கருத்துக்களுக்கு செவிசாய்க்காதே, செவிசாய்க்காதே. விசமிகளின் கருத்துக்களுக்கு செவிசாய்க்காதே, செவிசாய்க்காதே. சந்தை நடைபெறும், நடைபெறும். காவல்துறையை புகுத்தாதே, காவல்துறையை புகுத்தாதே. மாநகராட்சி நிர்வாகமே மீறாதே, மீறாதே. ஆர்ப்பாட்டம், போராட்டம். சாலையோர வியாபாரிகள் ஆர்ப்பாட்டம், போராட்டம். திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. தடை உத்தரவை திரும்ப பெறு. நடைபெறும். பாதுகாப்பு சட்டத்தை மீறாதே, மீறாதே. உதவி ஆணையர் உத்தரவை மாநகராட்சி ஆணையாளரே திரும்ப பெறு, திரும்ப பெறு. தபால் மாநகராட்சி நிர்வாகமே அடிக்காதே, அடிக்காதே. வயிற்றில் அடிக்காதே, வயிற்றில் அடிக்காதே. சாலையோர சிறு வியாபாரிகள் பிழைப்பு நடத்தும் வியாபாரத்தை தடை செய்யும் உத்தரவை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ். மதுரை மாநகரில், மதுரை மாநகரம் விரிவடைந்த மிகப்பெரிய மாநகரம், ஒரு 30 லட்சம் மக்களை கொண்டிருக்கக்கூடிய மாநகரம். இந்த மாநகரத்தில் பல்வேறு பிரிவுகளில் வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி, மத்திய பகுதி, தெற்கு பகுதி என்ற பகுதியின் அடிப்படையில் தினந்தோறும் வாரச்சந்தை நடத்தி பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய வாரச்சந்தையை தடை செய்கின்ற ஒரு உத்தரவை மதுரை மாநகராட்சி ஆணையாளரின் ஒப்புதலோடு மண்டல உதவி ஆணையாளர் அவர்கள் பிறப்பித்திருக்கிறார்கள். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை தபால் தந்தி நகரில் வாரச்சந்தை நடைபெறும். அந்த வாரச்சந்தையை தடை பண்ணுவதற்கு மதுரை மாநகராட்சிக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. சாலையோர சிறு வியாபாரிகள் பாதுகாப்பு சட்டம் என்பது 2014ஆம் ஆண்டு இந்திய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு மதுரை மட்டுமல்ல இந்தியாவின் நூற்றுக்கணக்கான நகரங்களில் சாலையோர சிறு வியாபாரிகளுடைய வாழ்வாதாரத்தை அந்த சட்டம் பாதுகாத்திருக்கிறது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் இங்கே ஒரு வெண்டிங் கமிட்டி என்பது கடந்த தேர்தல் நடத்தி மாநகராட்சியில் தேர்வு செய்யப்பட்டது. அந்த வெண்டிங் கமிட்டியுடைய காலம் முடிந்தும் கூட இன்று வரை அந்த வெண்டிங் கமிட்டியினுடைய தேர்தலை மாநகராட்சி நடத்தவே இல்லை. நாடாளுமன்ற தேர்தலை காரணம் சொல்லி நடத்தாமல் காலதாமதப்படுத்தி வருகிறது. சாலையோர வியாபாரிகள் எங்கே வியாபாரம் நடத்த வேண்டும், எப்படி நடத்த வேண்டும், எந்த நேரம் நடத்த வேண்டும், எந்த பொருளை வியாபாரம் செய்ய வேண்டும் என்பதெல்லாம் அந்த பாதுகாப்பு சட்டம், சாலையோர சிறு வியாபாரிகள் பாதுகாப்பு சட்டம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. கொரோனா காலத்தில் கூட மத்திய அரசினுடைய உதவியை மாநகராட்சி மூலம் மதுரை மாநகரத்திலே 11,000 சாலையோர சிறு வியாபாரிகளுக்கு மதுரை மாநகராட்சி 10,000 ரூபாய் குறுகிய கால கடன் வழங்கியிருக்கிறது.
லோன் கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு இன்னும் அடையாள அட்டை தரவில்லை. அடையாள அட்டை தர வேண்டும். மாநகராட்சியில வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு உடனடியாக வெண்டிங் கமிட்டி தேர்தலை நடத்த வேண்டும். இது போன்ற உத்தரவுகளை தன்னிச்சையாக, எதேச்சதிகாரமாக, சர்வாதிகாரமாக மண்டல உதவி ஆணையாளர் பிறப்பித்திருக்கக்கூடிய அந்த உத்தரவு செல்லாது, சட்டத்திற்கு விரோதமானது. அதை திரும்ப பெற வேண்டும். சாலையோர வியாபாரிகளாக இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான பெண்களுடைய வாழ்வாதாரத்தை மாநகராட்சி பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைய தினம் ஏஐடிசி சாலையோர வியாபாரிகள் சங்கம், உழைக்கும் மகளிர் சங்கத்தின் சார்பில் மாநகராட்சி ஆணையாளரை சார்த்து இந்த மனுவை கொடுக்க இருக்கின்றோம். கண்டிப்பாக 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சந்தை நடைபெறும் என்பதை உறுதிப்படுத்தி தெரிவித்துக் கொள்கிறோம். நந்தா சிங், மாவட்ட செயலாளர், ஏஐடிசி.